Hi friends, welcome to Gayathri Karthik channel. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, சாரி. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால ஒரு ஃபுல் வீக் என்னால் எந்த வீடியோவும் போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மொட்டை மாடியில் தான் இருக்கோம். அடுப்பில் வந்து இரும்பு சட்டி வச்சுருக்கோம். என்ன பண்ண போகிறோன்னு ஏதாவது கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா வந்து நான் வந்து தம்ப்நெயிலே ஆட் பண்ணியிருப்பேன். ஹேர் ஆயில் தான் வந்து காச போகிறோம். அதுக்கு தான் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அத்தை வந்து ஒன்றரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வந்து கடாயில் ஊற்ற போகிறாங்க. எல்லோரும் ஒரு ஒரு மாதிரி ஹேர் ஆயில் வந்து தயாரித்து வச்சுப்பாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ணுற முறை வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், முடி கொட்டுறதை கம்மி பண்ணணும் பண்ணும். அதே சமயத்தில் முடி வளரவும் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணணும். ஹேர்பல் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நம்ம எப் தொடர்ந்து கன்சிஸ்டன்சியை பொறுத்து தான் வந்து அதோட பலனை நம்ம வந்து அடையிறதுல இருக்குது. அதனால் ந நம்ம ஹேர்பல் ஏதாவது யூஸ் பண்ணுறோன்னா நீங்கள் விடாமல் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அதோட பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி வாங்க, இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நான் எப்படி தயாரித்தோம் அப்படின்றத வந்து நான் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இதே மாதிரி நீங்கள் தே தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வாரத்தில் ரெண்டு வாட்டி இந்த தேங்காய் எண்ணெயை நல்லா தலையில் தேய்ச்சி ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ, ரொம்ப கோல்டு பிடிக்கும் அப்படின்னா வந்து ஹாஃப் அன் ஹவரே வச்சுக்கோங்க. ஒன்றும் பெருசாக வந்து உங்களுக்கு கோல்டெல்லாம் எஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா தலையில் ஊற வச்சுட்டு சீக்காத்தூள் போட்டு நல் இல்லைன்னா மைல்டு ஷாம்பு ஏதாவது போட்டோ நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுறதெல்லாம் வந்து கம்மி பண்ணிவிட்டு உடம்பும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், ஹேர் வந்து நல்லா வளரும். இப்போ வந்து இரும்பு சட்டியில் வந்து ஒன்றரை லிட்டர் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கோம். முன்னாடி நாள் நாங்கள் என்னென்னலாம் பண்ணி வச்சோம் அப்படின்றது காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காவை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தட்டில் வச்சு காய வச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நல்லா தட்டி தட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, அப்புறமேட்டு செம்பருத்தி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி வேப்பிலையும் சேர்த்துருக்கோம். நல்லா தட்டி வடை மாதிரி எடுத்து அதையும் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது இது வந்து முன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை செஞ்சு வச்சுக்கணும். இதை செஞ்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
இந்த தேங்காய் எண்ணெய் காசுறதுக்கு வந்து கண்டிப்பாக பொறுமை வேணும். நீங்கள் வந்து நல்லா பொறுமையாக இதெல்லாம் பண்ணி வந்து காசி வச்சிங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயில் சீக்கிரமாக சிகுடு ஸ்மெல் வராமல் ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய வச்சு காசுறது. பச்சையாகவும் காசி வச்சுக்கலாம். டக்கு டக்கு டக்குன்ட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த பட்சத்தில் வந்து நம்ம பச்சையாக காய வச்சுக்கலாம். இந்த வடையை பார்த்திங்கன்னா நல்லா தட்டி மேலே வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நெல்லிக்காவும் வந்து இப்படி தான், நெல்லிக்காவும் குளிர்ச்சி தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்றாழை. நம்மளுக்கு வந்து பச்சையான கற்றாழை நம்ம வீட்லேயே இருக்குன்னா அந்த இதை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பண்ணிடணும். அந்த கற்றாழையை பறித்து கொ ஒரு ஒரு ஹாஃப் டே வந்து கவுத்து விட்டுட்டோம்னா அதுலேருந்து எல்லோ மா தண்ணி மாதிரி வரும். அந்த தண்ணியை வந்து வடிய விட்டுடணும். வடிய விட்டுட்டு எடுத்துட்டு நடுவில் வந்து ஒரு கோடு போட்டு நல்லா அந்த கற்றாழையை ஃபுல்லாக விரித்து அதுக்குள்ளே நல்லா வெந்தயத்தை கொட்டி நம்ம மூடி இந்த மாதிரி கட்டி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வெந்தயம்லாம் முளைச்சிருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா முளைச்சிருக்கு. இந்த மாதிரி முளைப்பறுத்து வந்து வச்சுக்கணும். இது கூடயே நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கிறோம். நான் வந்து பேராஷூட் ஆயில் வந்து ஒன்றரை லிட்டர் வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாலாம் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம், கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணணும். விளக்கெண்ணெய் வந்து வாங்கி வச்சுருக்கோம். பிராண்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிராண்டு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் வாங்கிக்கலாம். அப்புறமேட்டு ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணணும். ஆல்மண்ட் ஆயில் தான் வந்து நல்லா முடிக்கு சக்தி கொடுக்கறது, அதையும் வாங்கிக்கோங்க. இது கூடயே பார்த்திங்கன்னா டேப்லெட், விட்டமின் இ டேப்லெட் வந்து வாங்கி வச்சுக்கலாம். எங்கள் அத்தை இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்கல்ல, அதுக்கப்புறமேட்டு இந்த கற்றாழையிலேருந்து வெந்தயத்தையும் அப்புறமேட்டு அந்த கற்றாழை ஜெல்லையும் வந்து பார்த்திங்கன்னா தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. இதே மாதிரி வந்து பொறுமையாக எல்லா கற்றாழையில் இருக்க வெந்தயத்தையும் ஜெல்லையும் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த கற்றாழை வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சல சல சலன்ட்டு கொதிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த கொதிக்க கொதிக்க ஆரம்பித்து வே அடங்கணும் அந்த கொதிப்பு. அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி எண்ணெய் காசும்போது ரொம்ப பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சாயறதுக்கானதோ அந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்த்து பத்திரமா பெரியவங்களை பக்கத்தில் இருக்க வச்சுட்டு பண்ணுங்கள் இதெல்லாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வருது பார்த்தீங்களா? நல்லா நொறைய நொறையா வருது கொதிச்சு. நீங்கள் இதுக்கான இந்த ஆயிலுக்கான பெட்டர் இது வாங்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் செக்கில் ஆட்டுற எண்ணெயோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதோட பலன் அதிகமாகவே இருக்கும். இது வந்து இப்போ நல்லா கொதிச்சு அந்த இது அப்படியே காயும், அப்படியே கொதிப்பு அடங்கும். அப்படியே சாயங்காலம் வந்து இருட்டியே போச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கற்றாழைலாம் வந்து நல்லா வந்து கொதித்து மேலே மிதந்துருச்சு பாருங்கள். எல்லாம் வந்து இதுவாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வடை மாதிரி தட்டி வச்சுருக்கோம்ல, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, மருதாணி இலை, அப்புறமேட்டு வேப்பிலை, இது எல்லாத்தையும் கொழுந்து வேப்பிலை எல்லாத்தையும் வந்து அரைச்சி மேலே காய வச்சோன்னு சொன்னோம்ல, அதையும் அதுக்குள்ளே போட்டுக்கிறோம். அப்புறம் அந்த ரெண்டு செம்பருத்தி பூ இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிறோம். அது கூடயே பார்த்திங்கன்னா நெல்லிக்காவை நல்லா அரைச்சி அதையும் காய வச்சு வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து அதில் சேர்த்துக்கிறோம். கொதித்து அடங்கின எண்ணெய் திருப்பியும் கொதிக்க ஆரம்பிக்கும். அதை அப்படியே வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சுட்ருக்கட்டும். லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட விட அது வந்து உடஞ்சி திருப்பியும் கொதிக்க ஆரம்பிக்கும் கொதிக்க ஆரம்பிக்கும் அந்த மாதிரி இதுவாகும். அந்த ஆயிலோட கலரும் சரி கன்சிஸ்டன்சியும் சரி அப்படியே மாறும். கொஞ்ச நேரம் கழித்து அதோட கொதிப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நைட்டு நெருப்புலேருந்து அந்த கடாயை இறக்கி கீழே வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே வந்து விட்டுடலாம். ஒரு நாள் விட்டால் கூட தப்பு கிடையாது. ஏன்னா நல்லா அந்த நம்ம போட்ட பொருட்களில் இருக்க சத்துலாம் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கியிருக்கும். அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நாங்கள் வந்து ஒரு நாள் நைட் அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி துணி பேகு துணி பேக்கில் வந்து அப்படியே போட்டு வடிகட்டி எடுத்துட்டோம் பாருங்கள். ஆயில் வந்து வெள்ளை கலரில் ஊற்றணும். இப்போ என்ன கலரில் இருக்குன்ட்டு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆயிலோட கலரே வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்மெல்லே வந்து வேறு மாதிரி இருக்கும் அந்த ஆயில் ஸ்மெல்லு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் ஆயில் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கு ஊற்றிருக்கோம். எப்படி வந்து சொல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு five tablespoon almond oil ஊற்றிருப்போம். ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் வந்து இதில் சேர்த்துருக்கோம்.
விளக்கெண்ணெங்க. இது ரொம்ப முடி வளர்ச்சிக்கு வந்து யூஸ் ஆகுது கண்டிப்பாக. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ டேப்லெட் வந்து அஞ்சு டேப்லெட்டோ அதோட ஜெல்லை வந்து இந்த ஆயிலோடு சேர்த்துருக்கோம். ஒரு அஞ்சு டேப்லெட் வந்து இந்த ஆயிலோடு சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை அரை லிட்டராக நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது கண்டிப்பாக ரொம்ப நா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட எஃபெக்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆயில் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட முடி வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹேர் ஃபால், ஹேர் க்ரோத் ரிலேட்டடான ஏதாச்சும் கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.